கடையில் வாங்கக்கூடிய சுவையான கடற்பாசி எப்படி வீட்டில் ஈஸியாக செய்யலாமுங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடற்பாசியை நீங்கள் நோன்பு டைமில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிடலன்னு சொன்னால் ஃபலூடாவோட இதை போட்டு குடிக்கக்குள்ள ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கடற்பாசி செய்கிறதுக்கு கடைகளில் வந்து சைனா கிராஸ்ன்னு சொல்லி இதை மாதிரி விற்பாங்க, அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஐம்பது கிராம் சைனா கிராஸ் தான் எடுத்திருக்கேன். இதை இதை மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நாம் தண்ணியில் போடும்போது வேகமாக கரையும். இப்போ இதை நல்லா ரெண்டு தண்ணி கழுவினத்துக்கு பிறகு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சைனா கிராஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை ஒரு பக்கமாக ஊறட்டும். இப்போ நான்ஸ்டிக் பேனில் ஐம்பது கிராம் சைனா கிராஸுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கு பிறகு பத்து டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூடவாவோ குறைவாவோ சேர்த்துக்கோங்க. இந்த கடற்பாசி செய்கிறதுக்கு வெள்ளை சீனி சேர்த்தா தான் உங்களுக்கு கலர் சேர்க்கும்போது சரியான கலரு கிடைக்கும். இப்போ சீனி நல்லா கரைஞ்சதும் நாம் எடுத்து வச்ச சைனா கிராஸை இதோடு சேர்க்கலாம். பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த சைனா கிராஸ் தண்ணியில் நல்லா கரைஞ்சி இதை மாதிரி கிளாஸாக வரும். இப்போ அதை ஒரு ஓரம் எடுத்து வச்சதுக்கு பிறகு நாம் இதில் ஒன்றில் வந்து க்ரீன் கலரும் ஒன்றில் பிங்க் கலரும் சேர்த்திருக்கேன். கலரிங் வந்து ஆப்ஷனல் தான். ஃபலூடாக்க போடக்குள்ள வந்து கலர் நல்லா இருக்குமாங்கிறதுக்காக இதை மாதிரி சேர்த்திருக்கேன். சேர்த்ததுக்கு பிறகு நாம் செஞ்சு வச்ச சைனா கிராஸ் தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி இதை மாதிரி ரெண்டு ஏனத்துக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கடல் பாசியை வந்து நீங்கள் விலை கொடுத்து கடையில் வாங்காமல் இதை மாதிரி ஈஸியாகவே வீட்டில் செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இந்த நோன்பு காலத்தில் சாப்பிடக்குள்ள வயிறுக்குமே நல்ல குளுமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடல் பாசி வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு அரை மணித்தியாலம் போதும். நீங்கள் செஞ்ச உடனே ஃப்ரிட்ஜில் வச்சிடலன்னு சொன்னால் அரை மணித்தியாலத்தாலே அழகாக இதே மாதிரி செட் ஆகி வந்துடும். இது செட் ஆனதுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் இது இதை மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். ரொம்பவுமே அழகாக நம்மளோட கடற்பாசி ரெடி ஆகிட்டு இது சும்மா சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடற்பாசி எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதில் நாம் வெள்ளை சீனி சேர்த்திக்கிறதால தான் உங்களுக்கு இந்த கலரும் நல்ல ஒரு கிளாஸியான ஒரு இதுவும் கிடைச்சிருக்கு, டெக்ஸ்சரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி ஒன் மந்த்துக்கு இந்த நோன்பு டைமில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ எப்போல்லாம் ஃபலூடா குடிக்கணும் போலேயோ அந்த டைமில் நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணலாம். வயிறுக்குமே வந்து ரொம்பவுமே குளுமையாகவும் கேஸ்ட்ரிக் இருக்கிறவியலுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதே மாதிரி செஞ்சு ஃபலூடாவோட நீங்கள் குடிக்கக்குள்ள வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். ஐஸ் க்யூப் எல்லாம் போட்டு குடிக்கக்குள்ள ரொம்பவுமே இதமாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிக்குமா நம்புறேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.